பார்வதிக்கும் கமுர்தீனுக்கும் ரெட் கார்டா அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சிருக்கேன். நீங்க இதை பார்த்துட்டு வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு நம்பி வரலாம், அதுதான் நடக்க போகுது. அண்ட் நேற்று நடந்த ஒரு விஷயத்த வந்துட்டு சரி நைட்டு என்னால் பேச முடியல, நான் ரொம்ப லேட் நைட் ஆனதுனால இப்போ காலைல எழுந்தோடனே இது பேசணும், இவங்களை விடக்கூடாது, ரொம்ப ரோஸ்ட் பண்ணி ஆகணும், மனசு ரொம்ப துடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் வந்துட்டு களத்தில் இறங்குறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்டார்ட் டு எண்டு பாருங்க, தரமாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் பேச வேண்டிய அத்தனையுமே நானும் பேசுகிறேன், அவங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ல எவ்வளோ கழிவு கொடுத்த முடியுமோ எயிட்டீன் ப்ளஸ்ஸாக உங்களுக்கு நான் ஃப்ரீடமாக தரேன், அடிச்சு நவுத்துங்க. கமெண்ட்ஸ் நிரம்பி அழி நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் அவ்வளோதான் நான் சொல்லுவேன், அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இங்கே கார் டாஸ்க் நடக்குது, உதச்சி தள்ளுறானுங்க. நம்ம நேற்று பேசணும், சின்ன சின்ன வேர்ட்ஸ் எல்லாம் தெரியும், அதை வச்சு நம்ம பேசணும், இதெல்லாம் சொன்னானுன்னு சொல்லிட்டு. ஆனால் அது லைவாக பார்க்கும்போது இது மாதிரி இதை விட கேவலமான ஒரு ஜென்மத்தை நம்ம வந்து லைஃப்பில் பார்க்க முடியாது. ஒரு biggboss நிறைய பேர் இருக்கானுங்க, ஆனால் பிக் பாஸ்குள்ள போனாதான் தெரியுது இந்த மாதிரியெல்லாம் ஜென்மங்கள் இருக்கு போல. ஸோ இவனுங்கெல்லாம் தான் சொசைட்டில மிகப்பெரிய கேடு, இவங்கெல்லாம் சொசைட்டில இருக்கக்கூடாத ஒரு ஜென்மங்கள் அப்படி மாதிரி தெரியுது. அதுல இந்த பார்வதி பீடை பார்வதி இருக்கு பாருங்க, இவ்வளவு மாதிரி ஒரு கேடு கெட்ட ஜென்மத்தை நான் லைஃப்ல பார்த்ததே கிடையாது. இந்த விலை மாது கூட இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் தாண்டி கேவலமான ஜென்மம் இவ தான். ஸோ இவ சத்தியமா சொல்றாங்க, இவ மூணு வேளை சோறு திங்கிறவங்களா இல்ல, பீய தான் தும்பா. நான் இந்த இந்த லை இந்த வீடியோ தயவு செய்து தப்பா தராதீங்க, கெட்ட கெட்ட வார்த்தை கூட வரும், பட் நீங்க கேட்குற கெட்ட வார்த்தை தான் வரும். என்ன நேற்று லைவ்ல வந்த கெட்ட வார்த்தை தான் வரும். ஓத்தா கமுர்தீன், அது வந்து vikram சொன்னது, நான் சொல்லலை. ஏன்னா சொன்னா வந்து செஞ்சிருவாராம்ல, பெரிய புடுங்கியவர் ஓப்பன் த்ரெட் கொடுக்குறாரு இதுல பிக் இதுல பிக் பாஸ்ல. ம் எழுபது கேமரா இருக்கு. ஒத்தா நீங்க வந்து உங்களோட காமத்துக்கும் உங்களோட உங்களோட அரிப்புக்கும் அப்ப அப்படி அரிக்குதா உங்களுக்கு? புட்டிச்சவங்கெல்லாம் மட்டமானவனுங்க இவனுங்க, மட்டமானவனுங்க. நான் இத்தனை சீசன் நான் பார்த்துருக்கிறேன், ஒன்பது சீசன்ல இந்த மாதிரி தாயிலிங்களை நான் பார்த்ததே கிடையாது. என்ன எனக்கு புரியலைங்க. த தள்ளி விடுறது கூட ஓகே, நான் ஒரு ஒரு பார்ட் ஆஃப் the கேம்னா எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபிட்ஸ் வருது ஓகேவா, அவங்க எனக்கு பிடி Sandra எனக்கு ஃபேக்காக இருக்கட்டும், நடி வாட்டர் ருட்டிஸ், நீ என்ன டாக்டரா நீ? அவங்க ஃபிட்ஸ் வந்து தெரியுது. உடனே அவன் சொல்றான், ஏய் இது கூட ஆக்டிங்கை பாரு, என்ன ஆச்சு பாரு அப்படிங்கிறான். ஏய் யாரா நீ, உனக்கு அதுதான் ஏ உனக்கு கடவுள் கொடுத்த தண்டனை உனக்கு புரியுதா? நீ இவ்வளவு டீப்பா போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் நீ தனியா இருக்க. நீ நீ லைஃப் லாங் தனியா தான் இருக்க போற. நீ எல்லாம் வந்துட்டு நீ வந்துட்டு உன் கூடலாம் யாரும் வாழவும் முடியாது, வரவும் முடியாது, அந்த பீடெல்லாம் வராதுடா. ஆனா பீடை நம்பி அழிஞ்சு போயிட்ட பாரு, அதான் உண்மை. நீங்க நிறைய பேர் சொல்லலாம், ஏய் ஒரு ஸ்கிரிப்டட் சோடா இது வந்து அதுடா. ஏங்க ஸ்கிரிப்டடாவே இருக்கட்டும், அவன் காசு கொடுக்குறான்னு இருக்கட்டும். தம் கமுர்தீன் இந்த ஸ்கிரிப்ட் இந்த சீனுக்கு வந்துட்டு உனக்கு வந்து பத்து லட்சம் நீ பண்ணிட்டேன்னா காசுக்காக பண்ணுவானா அவன்? அப்ப காசு கொடுத்தா அவன் வந்து யாராவது என்ன ஏதாச்சும் பண்ணிடுவான், அப்படிதானே? நான் ஏன் சில வேர்ட்ஸ் யூஸ் பண்ண முடியலன்னா யூடியூபோட கம்யூனிட்டி கைடன்ஸ்னால அது பண்ண முடியல, இல்லைன்னா அதை சொல்லுவேன், அவங்களுக்கு என்ன சொல்றேன்னு புரியும். காசு கொடுத்தா போட்டு தள்ளிடுவான். அந்த மாதிரி காசுக்காக என்னாலும் திம்பான் அவன். தயவுசெய்து இதுக்கெல்லாம் முட்டு கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஆனா இதுக்கு முட்டு கொடுத்து ஒருத்தர் இருக்கா பாருங்க ட்விட்டர்ல, பூனை கிளவி ஒருத்தி, யோ அதெல்லாம் அதெல்லாம் சோறு திங்காது, பீ மட்டும்தான் திங்க அதெல்லாம்.
பார்வதி இருக்கா பாருங்க, என்னான பேசுறா என்னான பேசுறா, கேவலம். நமக்கும் போது வந்தீங்களா ஏண்டி பஜாரி பார்த்தா அது அந்த கேம் எதுவும் ஒண்ணாது. திவ்யா செவுட்ல இருந்து வச்சிருக்கணும். ஆனா அங்க நல்லா பாத்துக்கோங்க, டிடிஎஃப் அடிக்க வேண்டியது sabari. ஆனா உளுந்த அந்த ஒரு வேகத்துக்கு மயக்கம் போட்டோன்னே பதறி அடிச்சுட்டு உடனே கதவை திறந்துட்டு நீங்க யாரும் வெளில வராதீங்கன்னு சொல்லிட்டு கதை சாத்தி அடிச்சுட்டு வந்தான் பாருங்க. அவன் இதை வாங்கி குடிச்சா கூட அவங்க ரெண்டு பார்வதிக்கும் சாரி பீடைக்கும் இந்த காஜிக்க நாய்க்கும் காமருதீன் சொர்ணம் வராது. இதுல அவனை ஃபேக்கு டிராமாவான். டே எச்ச நாய் புறம்போக்கு புறம்போக்குன்னு கேவலம். இதெல்லாம் பிறந்ததே சாபக்கேடு. இந்த இந்த ரெண்டும் பிறந்திருக்கே கூடாது, உலகத்துக்கு வந்ததே தப்பு. இதுக்கு கமுர்தீன் ஸ்குவாடு ஓத்தா சொன்னா பாரு vikram கரெக்டா ஒன்பது ஓத்தா, அதுதான் கரெக்டு. கமுர்தீன் ஸ்குவாடு மயிர் ஸ்குவாடு, ஒரு ஆளு மயிறு. என்ன ஒண்ணுமே பண்ணா பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்தீங்களா? இதுக்கு கொடுங்கடா. எனக்கு நான் ரிக்வஸ்ட் ஆகிறேன் சேதுபதி சாருக்கும் சரி விஜய் டிவிக்கும் சரி, ப்ளீஸ் ரெட் கார்டை கொடுத்து அனுப்புங்க. Deserve for the two peoples, அது ரொம்ப டிசர்வ்டு. வழக்கம் போல கொஞ்சிடாதீங்க. இந்த நாய் சும்மா அந்த நாய் குலைச்சதுக்கான இதுவும் ரிவீல் பண்ணிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் கிஸ் அடிச்சிருக்கிறானுங்க. எல்லாம் காமம் அப்படியே அப்படியே அரிப்பு அப்படியே புடுங்குது அப்படியே இந்த நாய்ங்களுக்கு. மார்கழி மாசம் நாய் நிற்கும்ல ரோட்ல, அந்த மாதிரி இந்த நாய்ங்க ரெண்டு நாயும் கொண்டு போய் கருத்தடை பண்ணுங்க அந்த நாய்ங்களை. பிக் பாஸ்க்குள்ள விடாதீங்க. என்ன ஒருத்தன் செத்தா கூட உனக்கு கவலைப்பட மாட்டானுங்க போல, ஆக்டிங் இருப்பானுங்க போலயே. மட்டமான நாய்ங்க தள்ளி விட்டு அந்த ரெண்டு நாய் தானே முதல்ல அந்த ரெண்டு நாய் தான் வெளில வந்திருக்கணும் கதை திறந்துட்டு. அதை வர அது என்னத்தை தான் நான் அந்த டாஸ்க்கை வின் பண்ணி புடுங்குவேன். அதுக்கப்புறம் இருக்கிற subiksha வந்து ஜாதியை பத்தி எழுகிறது. உன் மீனவ சமுதாயத்துல இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்களாம். ஓத்தா உனக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களா உன? உங்க அம்மா அப்பா எல்லாம் உனக்கு அக்கா இருந்தாங்கல்ல, நீ எல்லாரையும் பார்த்து தானே வளர்ந்த. இப்படிதான் பொண்ணுங்களை மதிக்கணும், பொண்ணுங்களை பேசணும் இருக்கா? காமத்தினால ரெண்டு புள்ள பத்தி வளர்த்தானா டா தற்கூரி கல்யாணம் ஆகி புள்ள பக்கத்துக்கும் நீ நீ அரிப்படுத்த ரெண்டு பேரும் உள்ள ஒண்ணு பண்றதுக்கு வித்தியாசம் இல்ல. நீ காமருதீன் தான்டா, காமருதீன் தான்டா உன் பேர். இனிமே உன்னை பாக்குறவன் ஓத்தான்னா கூப்பிடுவானுமே. நீ முடிஞ்சதை பண்ணு பார்ப்போம். அடே ஓப்பன் த்ரெட் vikram கொடுக்குறாங்க. நான் உன்னை வந்து ஏய் நாளைக்கு சிங்கிள் ஸ்டோரியா ஸ்கூல் பையனடா நீ தற்கூரி. எவ்வளவு பெரிய எவ்வளவு பேர் இருக்கானுங்க, எத்தனை கேமரா இருக்கு, நீ வெளில வந்து அவனை கிழிச்சிருவியே. ஒரு மயிரை கூட முடியும், ஒரு மயிரை கூட புடுங்க முடியாது. காரணம் உனக்கு செருப்பா அடிச்ச மாதிரி கேட்டாரு, நீங்க செக்ஸ் பத்தி பேசுறீங்க அது தப்பு இல்ல, அப்ப இது தப்பு இல்ல அப்படின்னு. அதான் உண்மை. நீ எவ்வளவு கேவலமா பேசிருக்கிற, திவ்யா எவ்வளவு கேவலமா பேசிருக்கிற, vikram sabari எவ்வளவு கேவலமா பேசிருக்கிற.
புறமுக நாய். அது கூட இந்த இந்த பீ திங்கிற இன்னொன்னு பார்வதி இருக்கு பாரு, ஐயோ பீட பிடிச்சது பத்தா. இது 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 எல்லாம் சீசனை விட்டதே தப்பு. கழுசடை. எனக்கு தெரிஞ்ச ரோட்ல இதுங்கெல்லாம் வெளில வரும்போது கண்டிப்பா சாணி எடுத்து அடிப்பானுங்க, கண்டிப்பா அடிப்பானுங்க. வெறியில இருக்கானுங்க எல்லாம். ஏய் நீ ஷோவே இருந்துட்டு போட்டுண்டா, ஸ்கிரிப்டடா இருந்துட்டு போட்டுண்டா, நீ காசுக்காக என்ன ஆனாலும் இறங்குவியான்னு அடிப்பானுங்க. அதிகபட்சம் முட்டை அதானே கொடுப்பானுங்க, அதிகபட்சம் முட்டை அதானே கொடுப்பானுங்க. கைஸ் இதெல்லாம் ஸ்கிரிப்ட்ல வரவே வராது கைஸ். இதெல்லாம் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோ சொல்றேன், ஸ்கிரிப்ட்ல இதுல வரவே வராது. நான் அடிச்சு சொல்லுவேன். என்ன நான் வார்த்தை யூஸ் பண்ணி எக்ஸ்ட்ரீம் டு the core போயிருக்காங்க, எக்ஸ்ட்ரீம் போயிருக்காங்க. நேற்று லைவாவும் நான் ஒன்றரை மணி நேரம் பார்த்துருக்கேன், ஒன்றும் பண்ண முடியல, அப்படி இருக்கு. திவ்யா இங்க ராயல் சொல்லிவிட்டு வைக்கலாம். அப்பா கேட்ட ஒவ்வொரு கேள்வி, நீ எல்லாம் பொம்பளை அடி, நீ எல்லாம் பொண்ணு அடி, சீன்னு துப்பி மோரையில அடிச்சுக்கலாம், ரெண்டு அறா விட்டுருக்கலாம், மனசு ஆறி இருக்கும். sabari வந்து நல்லா நாக்க புடுங்க கேட்டான், இந்த அம்மா அம்மான்னு அது அழுது சொன்னீல, இப்ப தாண்டா ஒரு அம்மா தானடா அப்படின்னு அம்மா சென்டிமெண்ட் போடுறான் டக்குன்னு மானகட்ட நாய். நானும் பிக் தமிழ் ஹிஸ்டரி பிக் பாஸ்ல இவ்வளவு ஒஸ்டான கேரக்டர்ஸ் நான் பார்த்ததே கிடையாது. எல்லாம் வெறுத்துட்டாங்க, எல்லாம் வெறி ஆயிட்டாங்க, எல்லாம் கடுப்பாயிட்டாங்க. யாரா நீங்க எல்லாம் அப்படிங்கிற மாதிரி. எவன் நான் பிக் பாஸை பார்க்காதான் கூட வீடியோ போட ஆரம்பிச்சிட்டான்னு பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு கடுப்பாயிருப்பாங்கன்னு. இதுக்கு சப்போர்ட் மாதர் சங்கம் மாதிரி ஒரு ஒரு பூனை கிளவி ஒரு லூசு இருக்கா ட்விட்டர்ல ஒண்ணு, ஒரு கும்பல் ஒரு இருபது பேர் இருந்துகிட்டு அது அது அத்தனையுமே பீதிங்கிறது தான். சோறே திங்காதுங்கெல்லாம். மாலை காலைல மதியம் மூணு வேளையும் அது அது மட்டும் தான் திங்கும். அது அதுங்கெல்லாம் எதுலையுமே சேர்க்க முடியாது, பன்னி கூட்டத்தில் கூட சேர்க்க முடியாது. பைத்தியார கம்யூனிட்டி. நான் என் மனசுல உள்ளதை கொட்டிட்டேன், உங்க மனசுல உள்ளதை கொட்டுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல வரேன். பாய்.